Hey guys, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கச்சேரி போக போகிறோம். இதுதான் அதோட டிக்கெட்ஸு. கவிஞர் கண்ணதாசனோட பாடல்லாம் வந்து பாட போகிறாங்க. இது வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் சாங்ஸ், ஓல்டு சாங்ஸ்லாம். ஸோ நம்மளும் வந்து இது வரைக்கும் கச்சேரி போனதுலையே ஃபஸ்ட் டைம் போக போகிறோம். எப்படி இருக்குன்னு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் இசை சங்கம் Raja Annamalai Mandram. இது வந்து தமிழ் இசை கல்லூரி. மியூசிக் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே இந்த மன்றத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஸோ நாங்களும் வந்து கரெக்ட் டைமுக்கு ஒரு 6 o'clock வந்து வந்துட்டோம். இங்கே வந்து கிளாசிக்கல் சாங்ஸ், கிளாசிக்கல் டான்ஸ், நாடகம் இதெல்லாம் வந்து நடக்கும். இதோட டிக்கெட்ஸ்லாம் வந்து புக் my ஷோலையும் இருக்கும். நீங்கள் இங்கே வந்து கவுண்டர்லேயும் வந்து வாங்கிக்கலாம். இந்த மன்றம் வந்து பார்த்தீங்கன்னா 1930லேருந்தே வந்திருக்கு. நம்ம உள்ள என்ட்ரி ஆகும்போதே இங்கே நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து பண்ண கச்சேரிகளும் நாடகங்களும் அதாவது ஃப்ரேம் போட்டு இங்கே வச்சிருப்பாங்க. யார் யாரெல்லாம் இங்கே பாடினாங்க அவங்களோட பெருமைகள்லாம் வந்து வெளியில் ஃப்ரேம் போட்டு வச்சிருந்தாங்க. ஸோ எங்கள் மம்மி டேடியும் அப்படியே டிக்கெட்ஸ்லாம் கொடுத்துட்டு உள்ளே போயாச்சு. ஸ்டேஜே பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதுவும் ஒரு வகையான கான்சர்ட் மாதிரி தான் இருந்தது. மெலோடிஸ் அண்ட் ஓல்டு சாங்ஸ் போட்டாங்க. கேட்கறதுக்கு எவ்வளோ இனிமையாக இருந்துச்சு. எங்கள் மம்மி டாடிக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது என்னை விட.
அதற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். கவியரசு கண்ணதாசன் அவர்கள் எழுதிய பாடல்களை மட்டும் இன்று இசைக்க இருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள ஆவலோடு கண்ணதாசன் அவர்களை ரசிக்க வருகை தந்துள்ள அனைத்து ரசிக பெருமக்களையும் அன்போடு, இப்படிலாம் ஒரு தலைப்பு வச்சா அதுக்கும் ரசிகர்கள் வருவாங்க அப்படின்ட்டு ஒரு தைரியமாக வச்சு நடத்துகிற நவீன் ஃபைனான்ஸுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை துவங்குகின்றோம். நிகழ்ச்சியின் முதல் பாடலை
ஒரு தாய் மக்கள் நாம் என்போம். புதிய உலகம், புதிய பாசம், புதிய ஜீவன் பொங்குவதாயே.
திரு முகேஷ் அவர்களை உங்கள் கைத்தட்டலுடன் வரவேற்கின்றோம். அவருடன் இணைந்து மாலதி பாடுகின்றார். வணக்கம்.
இனிமே நிறைந்த உலகம் இருக்கு, இதில உனக்கு கவலை எதற்கு? Lonely bird.
மாலதி மேடம் வந்து தகத்தகவென ஆடவா எப்பயுமே ரெகுலராக பாடியிருப்பாங்க, பழம் நீயப்பா பாடியிருப்பாங்க. இது வந்து கந்தன் கருணையிலிருந்து இன்னொரு பாடல், அரிது அரிது என்ற பாடல்.
அரிது அரிது மானிடராதல் அரிது, இடராயினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது.
சிகரம் கே பாலச்சந்தர் அவருடைய பொற்கரங்களால் உருவாக்கப்பட்ட மாபெரும் கலைஞர் மற்றும் அண்ணன் சிராஜ் அவர்கள். லைனாக இங்கே ஃப்ரண்ட் ரோவில் ஒரு முக்கியமான ஆள் உட்காந்துருக்காரு பாருங்க. திடீர்னு திடீர்னு டக்குன்னு பளிச்சுன்னு தெரியணுமா. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயங்களை எல்லாம் நம்ம வந்து நினச்சி நினச்சி வந்து ஆனந்தப்படுவோம். அடிக்கடி நான் ஃபீல் பண்ணுற விஷயம் வந்து எஸ்பி வேணாம். ஏன்னா நானும் அவரும் 4 படம் நடிச்சிருக்கோம். 4 படம் நடிக்கும்போது அவர் பழகின விதங்கள் ரொம்ப அழகாக பாராட்டுவார். அப்பயே ரெண்டு சொல்லுவார், அதை ஒரு ராகம் பாடிக்க, ஏய் நீ பாடுற நீ பாடுற நீன்னுவார். அந்த அளவுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணக்கூடிய மாபெரும் கலைஞர் தான் எஸ்பிபி. அதே மாதிரி எஸ்பிபி அவர்கள் லக்ஷ்மண் சுதி குரூப்லாம் அவருக்கு பயங்கர, இவங்களாம் செல்ல குழந்தைங்க மாதிரி அவருக்கு அவ்வளவு ஷோ பண்ணியிருக்காரு இல்லையா லக்ஷ்மணன்? அது பாருங்க பின்னாடி லக்ஷ்மணனுடைய ஸ்டைல் என்ன தெரியுங்களா? அப்படி பின்னாடி போய் தான் முன்னாடி வருவார். ஏன்னா அவர் சொல்லுவாங்க தெரியுமா, இந்த கமல் சாருடைய படத்தில் பின்னாடி முன்னாடின்ற மாதிரி என்றைக்குமே முன்னாடி இருக்கிற அன்பு சகோதரர் லக்ஷ்மணன் அவர்கள், அவருடன் இணைந்து இன்று உங்கள் முன்னாடி ஒரு சின்ன எப்படி பின்னாடி முன்னாடி நான் சொல்ற பாருங்க, ஒரு இந்த பாடலை பாடுவதற்கு மிகவும் பெருமைப்படுகிறேன். இந்த பாடல் உங்களுக்காக இதோ. பொன்மகள் வந்தாள் பொருள் கோடி தந்தாள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். அதாவது நாங்கள்லாம் இந்த ராஜா அண்ணாமலை மன்றம் பார்க்கும்போது நான் கிட்டத்தட்ட ஒரு 1970லேருந்து வந்து ராஜா அண்ணாமலை மன்றம் ரெகுலராக வருவோம். அப்போல்லாம் நாங்கள் நாடகங்கள் இங்கே நிறைய பண்ணியிருக்கோம். கோமல் சுவாமியோடைய ஸ்டூடெண்ட் நான். அப்படியே ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும். லக்ஷ்மண் ஸ்ருதியினுடைய ப்ரோக்ராம்னா எப்பவுமே ஒரு ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் ராஜா அண்ணாமலை படத்துல நடுவில் நான் வரும்போதெல்லாம் பார்த்தேன், என்னடா நம்மளுக்கு க்ரௌடே வரமாட்டேங்குதே. இது முடிச்சுட்டு வரதுனால கொஞ்சம் டயர்டாக இருந்தேன், கொஞ்சம் வாய்ஸ் இதுவாக இருக்கும், தப்பாக நினைக்காதீங்க. நான் not a professional singer also. Thank you Lakshman Smriti, thank you very much.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது.
1981இல் மறைந்தார். தனது 54வது வயதில் மறைந்தார். அவர் இயற்பெயர் முத்தையா என்பதாகும். அவர் 8ஆம் வகுப்பு வரை மட்டும்தான் படித்தார். இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, கண்ணதாசனை பத்தி எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக சொல்றேன். 8ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்தார்.
ஆனால் அதன் பிறகு திருவொற்றியூரில் இருக்கிற அஜாக்ஸ் அந்த கம்பெனியில வேலைக்கு சேர்ந்தார். அந்த வேலைக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் இறங்கி, அதாவது கவியரசு, கவிஞர்களுக்கெல்லாம் அரசு அவர்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வளர்ந்தார். அதே மாதிரி அரசியலையும் இருந்தார். ஆனால் சிறப்பாக சொல்ல முடியாது. ஆனால் கவிதை அப்படி என்று சொன்னால், கவிஞர் அப்படின்னு சொன்னால் அது யாரைத்தான் அவரைத்தான் வரும். கவிஞர் அப்படின்னு சொன்னா மற்ற எத்தனை கவிஞர் இருந்தாலும் சரி அவரை தான் கவிஞர்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சினிமாவுக்கு பாட்டு எழுதுனதை பத்தி இப்ப சார் சொன்னாங்க. கிட்டத்தட்ட 4500 பாடல்கள் எழுதியிருக்காரு. எல்லா பாடல்களும் அருமையான பாடல்கள். ஆனால் அவர் சினிமாவுக்கு கதைவசனம் எழுதியிருக்கிறார். நிறைய படங்களுக்கு எழுதியிருக்கிறார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தயாரித்த நாடோடி மன்னன், அந்த படத்துக்கு கதைவசனம் எழுதுனது யாருன்னா நம்ம கவிஞர் தான். கவிஞருக்கும் எம்ஜிஆருக்கும் அடிக்கடி மோதல்கள் வரும். ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க. இவர் படத்துக்கு அவர் பாட்டு எழுத மாட்டார். அதே சமயத்தில் ஒரு சமயத்தில் ஒரு பாடல் வேணும்னு கேட்கிறார் எம்ஜிஆர். அந்த மாதிரி பாடல் கிடைக்கவே இல்லை. எல்லா கவிஞரும் எழுதி கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க ஒரு கவிதை. நான் நினைச்சபடி இருக்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்றாரு. சொல்லிட்டு கேட்கிறாரு, இது கவிஞர் மாதிரி சொல்றாரு அப்படின்னு. அப்புறம் சொல்லிதான் இருக்காரு, அவருக்கு தெரியும் நான் எழுதி கொடுத்தா அவர் கண்டுபிடிச்சிருவாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் அரசியலில் வந்து ரெண்டு பேரும் இரு துருவம் ஆயிட்டாங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஆட்சியை பிடிக்கிறார். அப்ப அந்த சமயத்துல அவர் அதிகமா விமர்சனம் பண்ணது யாருன்னா கலைஞர்னு சொல்ல முடியாது, கவியரசு கண்ணதாசன் தான். ஆனால் எம்ஜிஆர் என்ன பண்ணாரு, அவர் சிஎம் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அவருக்கு அரசவை கவிஞர், அரசவை கவிஞர் அப்படின்னு சொல்லி ஒரு பதவியை கொடுத்தார். பதவியை கொடுத்து இது எத்தனை ஆண்டுகளுக்குன்னு கேட்டார் கவிஞர். நீங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அரசவை கவிஞராக தான் இருந்தார். ஏன்னா அவ்வளவு திறமையான ஒரு கவிஞரை நம்ம நாட்டில் அதிக படிக்காதவர் இவ்வளவு விஷயங்களை தெரிஞ்சு, இப்ப பாத்தீங்களா பாடின பாடல்கள்லாம் கேட்டோம், அப்படியே மெய் மறந்து கேட்டுட்டு இருக்கோம். அதுக்கு லட்சுமண் சுருதி ஒரு காரணம். ஆனால் அவரோட கவிதை வரிகள் அவ்வளவு தூரம் ஒரு 8ஆம் கிளாஸ் படிச்சவருக்கு இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு, அதாவது இந்து மதத்தின் மீது அர்த்தமுள்ள இந்து மதம் அவர் எழுதின நூலை படிச்சிருப்பீங்க. அதாவது கவிஞர் அப்படின்னா அவர் தான். இதோட இன்னொரு கடைசி ஒரு விஷயம் சொல்றேன். பாரதியார மகாகவின்னு சொல்லுவோம், இவரை கவியரசுன்னு சொல்லுவோம். சென்னை மாநகரத்துல மகாகவி பாரதிக்கு ஒரு நகர் இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே கவியரசு கண்ணதாசனுக்கும் ஒரு நகர் இருக்கு. தெரியுமா உங்களுக்கு? வட சென்னையில இருக்கு. அதை உருவாக்குனவர் புரட்சி தலைவர் தான். எதுக்கு சொல்ல வரேன்னா அவரை வந்து நம்ம மறக்க கூடாது. இப்போ சார் சொன்னாங்க, 1000 ஆண்டு ஆனாலும் அவரோட கவிதை மாறாது. உண்மை. நிச்சயமா இந்த ஒரு விழாவை எடுத்த நவீன் ஃபைனான்ஸுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
யார் என்ஜாய் பண்ணாங்களோ இல்லையோ, எங்கள் டேடி ரொம்ப என்ஜாய் பண்ணார். அவருக்கு பிடிச்ச எம்ஜிஆர், சிவாஜி மெலோடி சாங்ஸ்லாம் வந்து கண்ணதாசன் சாங்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த சாங்ஸ் எல்லாமே வந்து என்ஜாய் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க எங்கள் மம்மியும் டேடியும். எங்கள் மம்மியும் டேடியும் நல்லாவே என்ஜாய் பண்ணி இந்த கச்சேரி வந்து பார்த்தாங்க. ஸோ அப்படியே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
கண்ணதாசனுடைய பாடல்களை போட்டாங்க. கருத்தான பாடல்கள் சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம் குடும்பத்தோட. வாழ்க்கை தத்துவத்தை சொல்லிக் கொடுத்த, காதலை சொல்லிக் கொடுத்த கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல்கள் அருமை, அருமை, அருமை.
நம்ம என்ன தான் சவுண்டோட பாட்டு கேட்டாலும் இந்த மாதிரி மெலோடி சாங்ஸ் வந்து எனக்கு தெரியாத சாங்ஸாக இருந்தாலும் நான் என்ஜாய் பண்ணி கேட்டேன். அண்ட் then அப்படியே நாங்கள் அண்ணா நகரில் சத்யா ஃபுட்ஸ்க்கு வந்து வந்துட்டோம். மெட்ரோலேருந்து இறங்கின உடனேவே இந்த ஸ்டால் இருக்கும் திருமங்கலத்தில். அங்கேயே வந்து எங்கள் அம்மா ஒரு பொங்கல், எங்கள் அப்பா ஒரு சில்லி பரோட்டா, நான் வந்து எப்பயுமே ஒரு தோசை சைக்கோன்றதுனால ஒரு தோசை, என்னோடய ஃபேவரட்டான பன்னீர் தோசை தான் வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹாப்பியாக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.